Dear viewer, please subscribe to my channel. Press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
பழமொழி நானூறு கீழ்மக்கள் செய்கை செருப்பில் புகுந்த கல்.
தருக்கி ஒழுகி தகவு அல்ல செய்தும் பெருக்க மதித்தபின் பேணாத செய்தும் கரப்புடை உள்ளம் கனற்றுப் பவரே செருப்பிடைப் பட்ட பரல்.
பொருள். செருக்குடன் நடந்து, தகுதியற்ற செயல்களைச் செய்தும், பிறர் தன்னை பெரிதாக மதித்தபின், அவர் விரும்பத்தகாத செயல்களைச் செய்தும், கரவுடைய உள்ளத்தை உடையவர்களாக, பிறரை வருத்துபவர்களே, செருப்பின் இடையிலே புகுந்து கொண்டு வருத்தும் பருக்கைக் கற்கள் போன்றவராவர்.
பழமொழி செருப்பிடைப் பட்ட பரல்.
கருத்து. தாழ்ந்த உள்ளம் உடைய கொடியவர்கள், எப்போதும் தம்மைச் சேர்ந்தவர்களுக்கு வருத்தம் தருவதையே தொழிலாகக் கொண்டிருப்பார்கள்.
Meaning in brief, low minded people are always in the business of causing grief to their fellows.